வணக்கம். வன்முறையும் போர்களும் கடுமையான வார்த்தை பரிமாற்றங்களும் கொடூரமான தாக்குதல்களும் சொல்ல முடியாத மற்ற நிகழ்வுகளும் நடந்துகிட்டு இருக்கிறப்போ இந்த நேரத்துல நேத்து நடந்த ரெண்டு விஷயங்கள் ஒரு பெரிய ஆறுதலா இருந்ததுன்னு சொல்லலாம். முதலாவது, பங்களாதேஷ் வன்முறைகளால பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் இந்திய எல்லைக்குள் நுழைய காத்துட்டு இருக்காங்க. அப்போ BSF வீரர் ஒருத்தர் அவங்க கிட்ட பேசின ஒரு வீடியோ ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல அவர் ரொம்ப நிதானமா அதே நேரத்துல சொல்ல வேண்டிய விஷயத்த காமா சொன்ன விதம் ரொம்பவே பாராட்டத்தக்கது. கத்தி கூச்சல் போட்டு கெஞ்சிக்கிட்டு இருந்த அந்த அகதிகள் கிட்ட அவர் சொல்றத நான் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்றேன். நான் சொல்றத கேளுங்க, நான் என்ன சொல்ல வரேன்றத கேளுங்க. உங்க எல்லாருக்கும் பெங்காலி தெரியுமா? உடனே அங்க குழுமி இருந்தவங்க தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. உங்க ப்ராப்ளம் என்னன்னு எங்களுக்கு புரியுது. நாம இந்த பிரச்சனைய இந்த மாதிரி தீர்க்க முடியாது. இந்த உலகத்துக்கே தெரியும் இதுக்கு பேச்சுவார்த்தை அவசியம் அப்படிங்கிறது. நீங்க இந்த மாதிரி பார்டர் கிராஸ் பண்றத நாங்க அனுமதிக்க முடியாது. அப்படி அனுமதிக்கலாமா? உடனே அவங்க எல்லாரும் கத்துறாங்க. அதுக்கு அவர், இந்த மாதிரி சத்தம் போடுறதால ஒன்னும் நடக்க போறதில்ல, தயவு செய்து நான் சொல்றத கேளுங்க. இந்த உலகத்துக்கே தெரியும் அங்க, அதாவது பங்களாதேஷ்ல எவ்வளவு குழப்பம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு, அப்படித்தானே? உடனே அவங்கெல்லாம் ஆமா அப்படின்னு சொல்ல, அதனால பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். உங்களுக்கு தேவையான பாதுகாப்பு பத்தின விஷயங்களை நாங்களும் முன்னெடுப்போம். இங்க நிறைய சீனியர் ஆபீசர்ஸ் இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இத பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நீங்க பார்டர் கிராஸ் பண்றதை வலியுறுத்தினா அது நடக்குமா சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்டதும் நடக்காது அப்படின்னு அவங்க கிட்ட இருந்து பதில் வருது. எங்கள் தேசத்தின் சார்பா நான் சொல்ல வர்றது என்னன்னா அப்படின்னு அவர் முடிக்கும் முன்னாடியே அவங்க சத்தம் போடுறாங்க. அதுக்கும் அவரு, தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க. என்னோட சீனியர் ஆபீசர்ஸ் வங்காள மொழி பேச முடியாததால அவங்க சார்பா நான் பேசுறேன். நீங்க திரும்ப போகணும்னு நான் சீரியஸா வேண்டிக்கிறேன். இந்த விஷயத்துக்கு 1-2 மணி நேரங்கள்ல தீர்வு காண முடியாது அப்படின்னு அவர் சொன்னதும் அங்க கூடியிருந்தவங்க தயவு செய்து எங்களை உள்ள விடுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க.
আমরা জানি। ব্যাপারটা হচ্ছে এই জিনিসগুলো আমরা
எங்களுக்கு தெரியும் நீங்க கஷ்டத்துல இருக்கீங்கன்னு. எங்களோட சீனியர் ஆபீசர்ஸ் உங்க படைகளோட பேசிட்டாங்க. அவங்க உங்க குறைகள் என்னன்னு கேட்பாங்க. உங்க நாட்டுல பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு நிலைமைய சொல்லி இருக்காங்க. அவங்க உங்களை உங்க நாட்டுக்கு திரும்ப வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அமைதிப்படுத்தி பங்களாதேஷ் படைகளிடம் அவங்கள ஒப்படைச்சிட்டதாக கேள்வி.
வீரம்ங்கிறது இப்படிதான் இருக்கும். ஆயுத பிரயோகம் பண்ணி அவங்கள விரட்டி அடிச்சிருக்கலாம். ஆனா நம்ம ராணுவம் அப்படி செய்யல. இதுதான் இந்திய ராணுவ வீரனோட வலிமை. அடுத்த விஷயம், நம்ம பிரைம் மினிஸ்டர் வயநாடு போய் அங்கிருந்த நிலவரங்களை ஆய்வு பண்ணப்போ, உறவுகளை பறிகொடுத்து நிராதரவா நிக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொன்னப்போ, ஒரு சின்ன குழந்தை அவர் கன்னத்துல முத்தமிட்டு தாடியை இழுத்து கண்ணாடியை பறிக்க முயன்ற போது நம் பிரதமர் அவர்கள் இளகி நின்றது கண்கூடா தெரிஞ்சது. அதற்கு பிறகு அவர் வெளியே வந்து சொன்ன வார்த்தை, அவர்களுடைய இழப்புக்கு ஈடாக எதை கொடுத்தாலும் ஈடாகாது அப்படின்ற வார்த்தைகள் தான். அந்த குழந்தைக்கு அவர் யாரு, அவரு நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டர் அப்படின்ற விவரம்லாம் தெரியாது. அந்த குழந்தைக்கு அதோட நிலைமையே என்னன்னு தெரியாது. ஆனா நம்ம பாரத பிரதமர் அந்த குழந்தையோட வாஞ்சியோட அவர் விளையாடினது பார்க்கறதுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. பிறகு அவர் சொன்ன வார்த்தைகளுமே கூட மிகவும் வலிமையான வார்த்தைகள். அவர் சொன்னது, அவர்களுடைய இழப்புக்கு ஈடாக எதை கொடுத்தாலும் ஈடாகாது. எத்தனை உண்மை! அவரு எவ்வளவு தூரம் கலங்கி போனார் அப்படிங்கிறத காட்டுது. ஒரு தலைவனுக்கு இரும்பு போன்ற மனது வேண்டும், கடுமையான காலங்கள்ல முடிவுகள் எடுக்க. இது போன்று இளகிய மனமும் வேண்டும், மக்கள் சிந்தும் கண்ணீர் துடைக்க. அவருக்கு நிச்சயம் பாராட்டுகளும் நன்றிகளும். எப்பவுமே நெகட்டிவான விமர்சனங்களே கொடுக்கணுன்றதில்ல, நல்லது செய்யும்போது நிச்சயமா பாராட்டணும் இல்லையா? நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோல சொல்ற விஷயங்கள் பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.